திருநாவுக்கரசர் இந்த தலங்களை வந்து தரிசனம் செய்ய வரும் பொழுது இந்த திருத்தலையாலங்காடு தலம் இருக்கிறதே வந்து கவனிக்காமல் அவர் பாட்டு போயிடுறாரு. அதன் பிறகு தான் வந்து இப்படி ஒரு தலம் இருக்குங்கிறத உணர்ந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி திருநாவுக்கரசர் வந்து வரும் பொழுது இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி முழுவதும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவலிங்கங்களாக வந்து காட்சியளிக்குது. சிவலிங்கங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம வந்து காலால் நடந்து செல்றது பாபம் அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் வந்து தலைகீழாக நடந்து வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் செய்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த தலத்தில் சரஸ்வதி அன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து ஜோதிலிங்கமாக காட்சியளித்ததுனால இந்த இடத்துல வந்து சரஸ்வதி அன்னை வந்து காட்சியளிக்கிறாங்க. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலின் புதிய உதயமாக உருவாகியுள்ள மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸின் மூன்றாவது ஆன்மீக யாத்திரை வருகின்ற 8/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து காலை 6 மணிக்கு கிளம்பி என்கண் முருகன் கோயில், திருத்தலையாலாங்காடு, திருக்கண்ணமங்கை, கரவீரம், பெருவேலூரில் இருக்கக்கூடிய அபிமுக்தீஸ்வரர் கோயில், வைகுண்ட நாராயண பெருமாள் கோயில், மணக்கால் ஐயம்பேட்டையில் இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயம், ராப்பட்டீஸ்வரம், நாலூர் மயானம், நாச்சியார் கோயிலில் இருக்கக்கூடிய மங்கள சனி பகவான் கோயில், சித்தநாதேஸ்வரர் கோயில், மகாலட்சுமி தோன்றிய தலம் ஆகியவெல்லாம் வந்து தரிசனம் செய்திருக்கின்றோம். இந்த யாத்திரைக்கான கட்டணம் ரூபாய் 2000. ஒரு நாள் யாத்திரையாக திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து இந்த யாத்திரை தொடங்கும். சுற்றி பார்க்க வேன் வசதி, காலை உணவு, மதிய உணவு, மாலை தேநீர், குடிக்கிறதுக்கு வந்து மினரல் வாட்டர் ஆகிய வந்து இந்த கட்டணத்தில் வந்து அடங்கும். இருக்கைகள் வந்து மிக குறைவாக உள்ளது. அதனால் வந்து ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு இந்த யாத்திரைக்கான கட்டணத்தை வந்து ஜிபேயில் செலுத்தி உங்களுக்கான இருக்கைகளை வந்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி. ஓம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி திருத்தலையாலங்காடு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நர்த்தனபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாரூர்லேருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா காப்பனமங்கலத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த திருத்தலையாலங்காடு அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து இறக்கி விடுவாங்க. இந்த இடத்துலேருந்து வலதுபுறம் செல்லக்கூடிய சாலை வழியாக சிறிது தூரம் சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய திருத்தலையாலங்காட்டில் அருள் பாலிக்கக்கூடிய நர்த்தனபுரீஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 93வது ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 156வது ஆலயமாக காணப்படுது. ஆலயத்துக்கு எதிரில் பார்த்தோம் அப்படின்னா சங்கு தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த சங்கு தீர்த்தத்தோட மகிமையெல்லாம் ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நர்த்தனபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பலிபீடத்துக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா கொடிமர விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி கொடிமர விநாயகரை வழிபாடு செய்துட்டு பலிபீடத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்ததாக நந்தி பவனை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக சொல்கிறோம். நந்தி பவனை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் நர்த்தனபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவருக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பவனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் நர்த்தனபுரீஸ்வரர் என்றும் நடனேஸ்வரர் என்றும் ஆடல் வல்லார் அப்படின்னு சொல்லி தமிழில் வந்து அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாலோட திருநாமம் பாலாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் பார்த்தோம் அப்படின்னா 11 தேவார பாடல் பெற்ற தலங்கள் இருக்குது. திருநாவுக்கரசர் இந்த தலங்களை வந்து தரிசனம் செய்ய வரும் பொழுது இந்த திருத்தலையாலங்காடு தலம் இருக்கிறதே வந்து கவனிக்காமல் அவர் பாட்டு போயிடுறாரு. அதன் பிறகு தான் வந்து இப்படி ஒரு தலம் இருக்குங்கிறத உணர்ந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி திருநாவுக்கரசர் வந்து வரும் பொழுது இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி முழுவதும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவலிங்கங்களாக வந்து காட்சியளிக்குது. சிவலிங்கங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம வந்து காலால் நடந்து செல்றது பாபம் அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் வந்து தலைகீழாக நடந்து வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் செய்ததாக வந்து சொல்லப்படுது. ஆலயத்தோட முகப்புல பார்த்தோம் அப்படின்னா துவாரபாலர்கள் இருக்க வேண்டிய இடத்துல விநாயகர் மற்றும் சரஸ்வதி அன்னை வந்து காட்சியளிக்கிறாங்க. பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் மற்றும் முருகன் வந்து காணப்படுவாங்க. இந்த தலத்தில் வந்து சரஸ்வதி அன்னை வந்து காட்சியளிக்கிறாங்க. இந்த தலத்தில் சரஸ்வதி அன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து ஜோதிலிங்கமாக காட்சியளித்ததுனால இந்த இடத்துல வந்து சரஸ்வதி அன்னை வந்து காட்சியளிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் நர்த்தனபுரீஸ்வரர். தாருகாவனத்து முனிவர்கள் அனுப்பிய அந்த முயலகனை அடக்கி அதன் மீது வந்து நடனம் புரிந்த கோலத்தில் வந்து இங்கே வந்து சிவபெருமான் வந்து காணப்படுறாரு. மூலவர் வந்து சிவலிங்கம் ஆனாலும் நடராஜரே வந்து இங்கே வந்து சிவலிங்கமாக வந்து இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதாவது வந்து ஆடல் வல்லாரே வந்து இங்கே சிவலிங்கமாக இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. பரதநாட்டியம் மற்றும் ஆடல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் தங்கள் துறையில் வந்து சிறந்து விளங்க வழிபாடு செய்யக்கூடிய இறைவனாக இவர் வந்து காணப்படுறாரு. நர்த்தனபுரீஸ்வரர் வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட பதிகங்கள்லாம் வந்து பாடப்பட்டிருக்கு. திருநாவுக்கரசர் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை கவனிக்காமல் வேறு ஆலயங்களுக்கெல்லாம் போயிடுவார். அதன் பிறகு இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து தலைகீழாக நடந்து வந்து வழிபாடு செய்த பிறகு இந்த ஆலயத்தை குறித்து தேவார பாடல்கள்லாம் பாடுவார். தன்னோட பாட்டில் வந்து இறுதி வரியில் பார்த்தோம் அப்படின்னா சாராதே சால நான் போக்கினேனே, அதாவது வந்து நீங்கள் இருக்கிறதே கவனிக்காமல் போயிட்டேனே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாடல்லையுமே வந்து குறிப்பிட்டு பாடுவார். இவரோட பக்திக்கு மகிழ்ந்த சிவபெருமான் வந்து பார்த்தோம் அப்படின்னா பஞ்சமூர்த்திகளோடு தீர்த்தவாரி உற்சவத்தோடு தை மாதம் வரக்கூடிய அமாவாசையில் வந்து திருநாவுக்கரசருக்கு வந்து இறைவன் வந்து காட்சியளிச்சிருக்காரு. வருகின்ற 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தை அமாவாசை வருது. அன்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து தீர்த்தவாரி உற்சவத்தோடு பார்த்தோம் அப்படின்னா திருநாவுக்கரசருக்கு வந்து இறைவன் வந்து அந்த காட்சியளித்த வைபவம் வந்து நடைபெறுது.
இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற அனைவரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சிவபெருமானோட அருளை வந்து பெறுங்க. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இந்த இடத்துல வந்து காசி விஸ்வநாதர் வந்து அருள் பாலிக்கிறாரு. காசி விஸ்வநாதர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய இறைவனாக இவர் வந்து காணப்படுறாரு. கபில முனிவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்திருக்காரு. வெண்குஷ்ட நோய் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த ஆலயத்தோட முகப்பில் இருக்கக்கூடிய சங்கு தீர்த்தத்தில் வந்து நீராடி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை தொடர்ந்து 48 நாட்கள் தரிசனம் செய்து தீபமிற்றி வழிபாடு செய்யும் பொழுது வெண்குஷ்டம் மற்றும் தோல் நோயெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கு தீர்த்தத்தில் வந்து நீராடி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து 48 நாட்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் மாறும். கோபுரத்தில் பாருங்கள், ஒரு சிறியதாக வந்து ஒரு அறை மாதிரி காணப்படுது. அந்த அறையில் தான் வந்து திருநாவுக்கரசருக்கு வந்து சிவபெருமான் வந்து பஞ்சமூர்த்திகளோடு தை அமாவாசை தினத்தில் வந்து காட்சியளித்ததாக வந்து சொல்லப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு முறை தாருகாவனத்தில் இருக்கக்கூடிய தாருகாவன முனிவர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம தான் வந்து வேதங்கள்லாம் படிச்சிருக்கோம், நம்ம தான் வந்து இந்த உலகத்திலே சிறந்தவங்க, நம்மளை காட்டிலும் உயர்ந்தவங்க யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு மமதையில் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி தாருகாவனத்தில் இருக்கக்கூடிய முனிவர்களோட பத்னிகளும் பார்த்தோம் அப்படின்னா, இந்த உலகத்திலேயே வந்து நம்ம தான் வந்து அழகி, அதே மாதிரி நம்ம தான் வந்து கற்பு கரசி அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ஒரு மமதையில் இருப்பாங்க. தாருகாவனத்தில் இருக்கக்கூடிய முனிவர்களுக்கும் தாருகாவனத்தில் இருக்கக்கூடிய முனி பத்தினிகளுக்கும் ஒரு நல்ல பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானும் எம்பெருமான் நாராயணனும் கலந்து பேசி முடிவெடுத்து சிவபெருமான் வந்து பிச்சாடார் கோலம் வந்து தாருகாவனத்துக்கு செல்வார். அவர் பின்னாடியே பார்த்தோம் அப்படின்னா எம்பெருமான் நாராயணன் மோகினி அவதாரம் எடுத்து அவர் பின்னாலேயே வருவாங்க. சிவபெருமான் பிச்சாடார் கோலத்தில் முனி பத்தினிகள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு சென்று பிச்சை கேட்பார். அப்பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த முனி பத்தினிகள் வெளியில் வரும் பொழுது இவ்வளோ அழகான ஆண்மகனா அப்படின்னு சொல்லி ஒரு நொடி வந்து அவங்களே மறந்து நினைப்பாங்க. அதே மாதிரி முனிவர்கள் வந்து அந்த யாகம் நடத்தக்கூடிய பகுதிக்கு மோகினி அவதாரம் எடுத்த எம்பெருமான் வந்து அழகிய பெண் ரூபத்தில் வந்து செல்வாங்க. அந்த முனிவர்களும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நொடி வந்து அந்த சபலத்தில் வந்து அந்த மோகினியை வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறமே தான் ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஞான திருஷ்டியால் உணர்வாங்க. இதற்கெல்லாம் காரணம் சிவபெருமான் அப்படின்னு சொல்லி உணர்ந்து அவர் மேலே வந்து பல்வேறு விதமான பொருள்களை வந்து ஏவுவாங்க. சிவபெருமான் பார்த்தோம் அப்படின்னா அந்த பொருள்கள்லேயும் வந்து தனக்கு வந்து ஆயுதங்களாகவும் ஆடைகளாகவும் வந்து உடுத்திக்கிட்டு தான் வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த யாக வேள்வியிலிருந்து முயலகன் அப்படிங்கிற அசுரனை வந்து சிவபெருமான் மீது வந்து ஏவி விடுவாங்க. அந்த முயலகன் அசுரனை வந்து சிவபெருமான் வந்து அடக்கி அந்த முயலகன் மீது வந்து நடனம் ஆடிய கோலத்தில் வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் நர்த்தனபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஆடல் வல்லார் நடராஜனே இந்த தலத்தில் வந்து சிவலிங்க ரூபத்தில் வந்து காணப்படுறதுனால பரதநாட்டிய தொழிலில் வந்து சிறந்து விளங்கவும் நடனத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் டான்ஸ் மாஸ்டர் நடனத்தை வந்து பயிலணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நர்த்தனபுரீஸ்வரரை வந்து அடிக்கடி வழிபாடு செய்யும் பொழுது நடனத்துறையில் வந்து சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது.
ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வள்ளி தேவானை சமேத முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மிகவும் பழமையான தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சுமார் 2000 ஆண்டு பழமையான தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வள்ளி தேவானை சமேதராக இருக்கக்கூடிய முருகபெருமானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிங்கிற மன்னன் வந்து போருக்கு செல்றதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து அதன் பிறகு போருக்கு சென்று போரில் வந்து வெற்றி பெற்றதுனால தலையாலங்காலத்து செருவென்ற நெடுஞ்செழியன் அப்படிங்கிற அந்த சிறப்பு பெயர் வந்து அந்த பாண்டிய மன்னனுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. போரில் பாண்டிய மன்னன் வெற்றி பெற்றதன் அடையாளமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு வந்து நிறைய திருப்பணிகளோட கைங்கரியத்தெல்லாம் வந்து செஞ்சதாக வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். இந்த ஆலயத்தோட தலவிருட்சம் பார்த்தோம் அப்படின்னா பலாமரம் வந்து காணப்படுது. வெண்குஷ்டம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், தோல் சம்பந்தப்பட்ட துறையில் வந்து மருத்துவர்களாக வந்து பணிபுரியக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனோட திருநாமம் நர்த்தனபுரீஸ்வரர் அப்படிங்கிறதுனால டான்ஸ் மாஸ்டர் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் தங்கள் தொழிலில் வந்து சிறந்து விளங்க வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து துர்க்கையணி வந்து அருள் பாலிக்கிறாங்க. ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகுகால வேளையில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அன்னைக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். அடுத்ததாக சண்டிகேஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது. சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மகா பெரியவா இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்த குளத்தில் வந்து தொடர்ந்து 48 நாட்கள் வந்து நீராடி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்திருக்காரு. சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். சண்டிகேஸ்வரர் வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய அஷ்டபுஜ காளியணி வந்து தரிசனம் பண்ணிடலாம். எதிரில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தலைவிருட்சமான பலாமரம் வந்து காணப்படுது. பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த வடக்கு நோக்கிய காளியணியை வந்து போருக்கு செல்றதுக்கு முன்னாடி வழிபாடு செய்த பிறகே வந்து போரில் வந்து அவன் வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து பெற்றிருக்கான். ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த காளியன்னைக்கு வந்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது தீராத பிரச்சனைகள்லாம் நீங்கும். ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம செய்யும் பொழுது அடிக்கடி தடங்கல்கள் ஏற்படுது அல்லது சத்ரு உபாதை ஏற்படுது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் நீங்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வடக்கு நோக்கிய இந்த காளியணியை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். அதே மாதிரி கந்திஷ்டி கோளாறால் வந்து ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வடக்கு நோக்கிய காளியணியை வந்து வழிபாடு செய்யலாம். நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் வந்து தகர்த்து எரியக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து வடக்கு நோக்கி வந்து காளியெண்ணெய் வந்து அருள் பாலிக்கிறது தனி சிறப்பு. வருகின்ற 8/2/2026 ஞாயிற்றுக்கிழமை நமது ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலின் புதிய உதயமாக உருவாகியுள்ள மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸ் மூலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த திருத்தலையாலங்காட்டில் அருள் பாலிக்கக்கூடிய நர்த்தனபுரீஸ்வரர் ஆலயத்தை வந்து ஆன்மீக யாத்திரையில் வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். 8/2/2026 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கு திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து இந்த ஆன்மீக யாத்திரை வந்து தொடங்கி என்கண், திருத்தலையாலங்காடு, மணக்கால், கரவீரம், திருக்கண்ணமங்கை, நாச்சியார் கோயிலில் இருக்கக்கூடிய குடும்ப சனி, மகாலட்சுமி தோன்றிய தலம் ஆகிய பல்வேறு சிவாலயங்கள் மற்றும் பெருமாள் ஆலயங்களை வந்து இந்த யாத்திரையில் வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இந்த யாத்திரைக்கான கட்டணம் வந்து ரூபாய் 2000. இந்த யாத்திரையில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் 9655896987 அப்படிங்கிற அந்த ஜிபே எண்ணில் வந்து ரூபாய் 2000 வந்து கட்டணத்தை செலுத்தி இந்த ஆன்மீக யாத்திரையில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனோட அருளை வந்து பெறுமாறு கேட்டுக்கிறேன். இப்போ வந்து பைரவர் மற்றும் சூரிய பகவான் வந்து தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் பாலாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. சாமி வந்து கிழக்கு நோக்கியும் அம்பாள் வந்து தெற்கு நோக்கியும் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அம்பாள் சன்னதிக்கு அருகிலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு நோக்கி சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. முதல்ல வந்து நம்ம அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். அதற்கப்புறமேட்டு சனீஸ்வரன்லாம் வந்து தரிசனம் பண்ணலாம். இதுதான் வந்து அம்பாள் சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. கபில முனிவர் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்காரு. இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அம்பாள் பாலாம்பிகை தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாங்க. பாலாம்பிகை என்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் திருத்தலையாலாங்காடு 276 பாடல் பெற்ற சிவாலயங்களில் 93வது ஸ்தலம். காவேரியின் தென்கரை தலங்களில் 93வது ஸ்தலம். இந்த கோயில் வந்து சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான கோயில். சுவாமி பேர் நர்த்தனபுரீஸ்வரர், அம்பாள் பேர் பாலாம்பிகை. சுவாமி சுயம்புமூர்த்தி, ஆடவல்லநாதர்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் திருநாவுக்கரசர் ஒவ்வொரு க்ஷேத்திரமாக வரும்போது இந்த ஊர் எல்லாம் வந்து சிவலிங்கமாக எங்கே பார்த்தாலும் தெரிஞ்சுது. காலால் நடந்தால் பாவன்ட்டு தலையால் நடக்கிறார். அவருக்கு தை அமாவாசைக்கு காட்சி கொடுக்குறார் சுவாமி. ஆடி அமாவாசைக்கு திருவையாறுல சுவாமி பஞ்சமூர்த்தியோட காட்சி கொடுத்தார். அதேமாரி இந்த ஊரில் தலையாலங்காட்டில் சுவாமி வந்து விமானத்து மேலே ஒரு பஞ்சமூர்த்தியோட ஒரு மண்டபம் இருக்கும். அதுலேருந்து தலவிருட்சம் பலாமரத்தில் காட்சி கொடுத்தார். தலவருஷம் பலாமரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டு பழமையான பலாமரம் இருக்குது. அது இப்போது பட்டு போயிடுச்சு. அதுக்கு பக்கத்தில் இப்போ புதுசாக நாங்கள் மரம் வச்சுருக்கோம், கன்று வச்சுருக்கோம். அதுமாரி திருநாவுக்கரசுக்கு தை அமாவாசைக்கு காட்சி கொடுத்தார். அதுமாரி சரஸ்வதிக்கு சுவாமி வந்து ஜோதிலிங்கமாக இந்த ஊரில் காட்சி கொடுத்துருக்கார். தோட்டத்தில் சரஸ்வதி இருக்குது.
அதுமாரி குளம் வந்து விசேஷமான தீர்த்தம், சங்க தீர்த்தம் பேர். ஜலம் தானாகவே வரும், தானாகவே இதாகும். உடம்புல எந்த வியாதியாக இருந்தாலும் சாணம் பண்ணி 40 நாள் நெய்தீபம் போட்டால் நிவர்த்தி. அதே மாதிரி குழந்தை இல்லாததா சாணம் பண்ணி நெய்தீபம் போட்டால் நிவர்த்தி. மகா பெரிவாலே ஒரு மண்டலம் இருந்து தங்கி சாணம் பண்ணி பூஜை பண்ணியிருக்கார். விசேஷமான தீர்த்தம் தலை ஜலம். இன்றைக்கும் ஜலம் வந்து தானாக தான் வரும், வெளியிலேருந்து வராது. விசேஷமானதும். தை அமாவாசைக்கு தீர்த்தவாரி உண்டு. 3 நாள் உற்சவம் உண்டு தை அமாவாசைக்கு. அதேமாரி அம்பாள் சன்னதியில் சனி பகவான் வந்து கிழக்கு நோக்கி அம்பாள் சன்னதியில் இருக்கிறதுனால சனி தொல்லைகளாக இருந்தால் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அதேமாரி மாதந்தோறும் சங்கட சதுர்த்தி, அஷ்டமி மற்ற தினங்கள் எல்லாமே விசேஷ காலங்க நடைபெறும். அதுமாரி பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்து 6 பேரை சிறு வயதிலே போரிட்டு வென்றதுனால அவனுக்கு தலையாலங்கானத்து சிறுன்ற பாண்டியன் வரலாற்று பேர் இந்த ஊருக்கு அவனுக்கு கிடைச்சது. அவன் வந்து வழிபட்டது வந்து இங்கே வந்து காளியை வச்சு வடக்கு பகுதியில் காளி சம்காரமூர்த்தியாக இருக்கும். காளியை வச்சு இந்த ஊரில் வழிபட்டதுனால அவன் வெற்றியை மேல் மேலும் விட்டான். அதனால் செவ்வாய்க்கிழமையும் ராகு காலத்தில் துர்க்கை அந்த காளியம்மனுக்கு பிரார்த்தனை செய்து நடைபெறாத தடைப்பட்ட காரியங்கள் நடைபெறணுன்னா அந்த காளிக்கு அர்ச்சனை செய்தால் ரொம்ப விசேஷமாக அந்த காரியம் ஜெயமாகும்.
கோயிலுக்கு ஒரு பஸ் ரூட்.
இந்த கோயிலுக்கு வரணுன்னா திருவாரூர்லேருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் 12 கிலோமீட்டரில் இருக்குது. அதேமாரி கும்பகோணத்துலேருந்து வந்தால் திருவாரூர் வழியில் 25 கிலோமீட்டரில் தலையாலங்காடுன்னு ஸ்டாப்புக்கு இறங்கினா உள்ள ஒரு பர்லாங்கு நடந்தால் கோவில்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் எடுத்துரைச்சாரு. அது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டோம். அம்பாளை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா கிழக்கு நோக்கி சனீஸ்வர பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சனீஸ்வர பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். திருநள்ளாறு தலத்துக்கு இணையான சனீஸ்வர பகவானை இவர் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய சனிக்கிழமையில் வந்து தீபம் ஏற்றி அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை, அதாவது அம்பாள் சன்னதியோட பிரகாரங்களை வலம் வரும். அம்பாள் சன்னதியோட பிரகாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. நமக்கு வந்து எதிர்பாராமல் வந்து ஒரு ஆபத்து ஏற்படுது அப்படின்னா அந்த ஆபத்திலிருந்து நம்மை காக்கக்கூடிய அமைப்பில் சண்டிகேஸ்வரி அன்னை வந்து காணப்படுவாங்க. பெண்கள் வந்து சண்டிகேஸ்வரி அன்னையை வந்து அனுதினமும் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி ஆண்களும் பார்த்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரி அன்னையை வந்து வழிபாடு செய்யும் பொழுது எதிர்பாராமல் நடக்க இருக்கக்கூடிய பிரச்சனை மற்றும் ஆபத்துகளிலிருந்து காத்து அருள் புரிவாங்க. பெரும்பாலான மக்கள் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதியை வந்து தரிசனம் பண்ணிட்டு வலம் வரும் பொழுது சண்டிகேஸ்வரி அன்னை இருக்கிறதே வந்து கவனிக்காமல் அப்படியே வந்து போயிடுவாங்க. பாருங்கள், அம்பாள் சன்னதியை வலம் வரும்போது இந்த சின்னதாக வந்து இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து சண்டிகேஸ்வரி அன்னையோட சன்னதி. பெண்களுக்கு வந்து குலதெய்வம் போன்று இந்த சண்டிகேஸ்வரி அன்னை வந்து காணப்படுறாங்க. அது குறிப்பாக கல்லூரியில் வந்து விடுதியில் வந்து தங்கி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு வந்து காவல் தெய்வமாக இந்த சண்டிகேஸ்வரி அணி வந்து இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த சண்டிகேஸ்வரி அணியை வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய மாணவிகள் மற்றும் பெண்கள் வந்து தவறான பாதைக்கு செல்லாமல் அவங்கள வந்து நல்ல வகையில் வந்து காத்து அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. கலியுகத்தில் வந்து இந்த சண்டிகேஸ்வரி அன்னையோட வழிபாடு வந்து ஒவ்வொரு பெண்களுக்கும் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரார்த்தனையாக வந்து காணப்படுது. சண்டிகேஸ்வரி அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு வெளியில் வந்து இந்த ஆலயத்தோட தீர்த்தமான சங்கு தீர்த்தம் வந்து காணப்படுது. இப்போ ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து வலம் வந்து முடிச்சிடலாம். எதிரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து காணப்படுறாங்க. இந்த இடத்துல வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். கோபுரத்தில் நடுவில் பாருங்கள் ஒரு அறை மாதிரி காணப்படுது. அந்த அறையில் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சமூர்த்திகளோடு சிவபெருமான் வந்து திருநாவுக்கரசருக்கு வந்து இந்த தளத்தில் வந்து தீர்த்தவாரி உற்சவத்தோடு வந்து காட்சி அளித்ததாக வந்து சொல்லப்படுது. அந்த நிகழ்வு நடந்தது தை மாதம் வரக்கூடிய அமாவாசை தினம். வருகின்ற 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை தை மாதம் அமாவாசை அன்று இந்த தளத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தீர்த்தவாரி உற்சவத்தோடு திருநாவுக்கரசருக்கு வந்து அந்த பஞ்சமூர்த்திகளோடு இறைவன் வந்து காட்சியளித்த அந்த வைபவம் வந்து வெகு சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்த குளத்தில் வந்து தீர்த்தவாரி வைபவத்தோடு வந்து நடைபெற இருக்கின்றது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வைபவத்தில் வந்து அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனோட அருளை வந்து பெறுமாறு கேட்டுக்கிறேன். வந்து ஆலயத்தோட தீர்த்த குளத்தில் நிற்கிறோம். இதுதான் வந்து இந்த ஆலயத்தோட தீர்த்த குளம் சங்கு தீர்த்தம். இந்த தீர்த்த குளத்தில் வந்து நீராடி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து தொடர்ந்து 48 நாட்கள் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது தோல் சம்பந்தப்பட்ட நோய், வெண்குஷ்ட நோயெல்லாம் நம்மை விட்டு நீங்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களும் தொடர்ந்து 48 தினங்கள் இந்த தீர்த்தத்தில் வந்து நீராடி இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் மாறி குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.